இஷ், இட், ர, ஷ்ட்ர. சொல்லுங்க பார்க்கலாம். இஷ், இட், ர, ஷ்ட்ர. சரியா?
ர.
ர. சரியா? இந்த வார்த்தை எப்படி வாசிக்கணும்? உஷ்ட்ரஹா. உஷ்ட்ரஹா. உஷ்ட்ரஹானா என்னது? கேமல். சரியா? ஒட்டகம். புரியுறதா? யாருக்கா இதுல டவுட் இருக்கா?
புரியுது.
அதான் ஹிந்தில வந்து ஊன்ட்டு, இதுல உஷ்ட்ரஹா. ஓகே.
ஆமா, சரியா?
அண்ணா ஒரு டவுட். இப்போ இருன்னு வந்தா மேல அந்த இது மாதிரி போடுறோம், கொம்பு மாதிரி போடுறோம் மேல. இப்போ ஆச்சாரியா சொன்னீங்க. அப்போ வந்து இட்டு பிளஸ் ரன்னு வந்ததுன்னா அப்ப கீழே அந்த டாக்கு கீழே ரெண்டு ரெண்டு போட்டிருக்கீங்களே, அந்த மாதிரி கோடு மாதிரி
அது எப்படின்னு சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேள்வி கேட்டீங்க, புரிஞ்சுக்கோங்க. இங்க உஷ்ட்ரஹாவை தனித்தனியா பார்க்கலாம், அப்ப நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரியா? இங்க நான் எழுதுறேன்.
ஓகே.
உ இஷ் இட்டு ரஹா. இதான உஷ்ட்ரஹா தமிழ்ல.
ஆமா ஆமா.
இது அப்படியே சம்ஸ்கிருதப்படுத்தலாம். ஒரு ஒரு லெட்டரா போட்டுனே வரலாம். முதல்ல உ போட்டாச்சு, கரெக்டா? இது டன். அடுத்தது இஷ் போடணும். இஷும் போட்டாச்சு, சரியா? அடுத்தது ட்ர ட்ர அப்படின்றத போடணும், கரெக்டா?
ஆமா.
அந்த ட்ரான்றத போடணும்னா இந்த எழுத்து இட்டா இருக்கணும், கரெக்டா?
ஆமா.
ஆமா தானே?
ஆமா ஆமா.
இது வந்து மாறாது, அடுத்த லெட்டருக்கு தான் கொண்டு வரும், கரெக்டா?
ஆமா, கரெக்ட்.
அப்ப இது என்ன பண்ணுது? அப்ப இது அது என்ன பண்ணுது? உஷ்டு உஷ்டு அப்படின்னு தான் இருந்தது, புரியுறதா? இந்த இஷ்டும் போயிடுது, இட்டும் போயிடுது. இந்த ரா என்ன பண்ணுது? ஓஹோ, எனக்கு ஒரு இடம் கொடுத்துட்டியா இல்லையா கீழே, தோ வந்து உக்காடுறான் பார் அப்படின்னு இப்படி வந்து உக்காந்துது, புரியுதா? ஓ ர அப்படின்னா கா கொடுத்த உடனே கால ஒரு இடம் கொடுத்த உடனே இங்க வந்துதா இல்லையா ரா? அதே மாதிரியே இங்க உஷ்டு அப்படின்னு இருந்த உடனே தோ வந்துட்டேன் பார் அப்படின்னு இங்க வந்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும். இப்ப இது என்ன வாசிக்கணும்? உஷ் உஷ்ட்ர. சரியா? விசர்க்கத்தை சேர்த்தாச்சு, உஷ்ட்ரஹா. புரிஞ்சுதா?
சம்யுக்த அக்ஷராணி.
ஆமா, சம்யுக்தாட்சரம் தான். சரியா? கூட்டு எழுத்து தான் இதுவும்.
சரி. எஸ்.
பிரச்சனை இது புரிஞ்சுதானா?
புரிஞ்சுது.
கிளியரா இருக்கு.
Very good, very. இப்போ இஷ் வ ஸ்வ அஸ்வஹ புரிஞ்சுதா? இந்த ஸ்வ அப்படின்றதுக்கு ரெண்டு வடிவம் இருக்கு.
புரிஞ்சது.
ஒண்ணு இது, ஒண்ணு இது. புரியுறதா?
ம்.
இதுதான் நேத்து சாரதா அம்மா கேட்கும் போது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
புரியுது சார். ஞாபகம் இருக்கு சார்.
அடுத்தது இரு ய இர்ய ஆச்சாரியஹ சூரியஹ புரியுறதா?
புரியுது.
புரியுது.
இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். இந்த ரெண்டு வார்த்தை
சார் இந்த அஸ்வஹ எழுதுறப்போ சார், அஸ்வஹ எழுதுறப்போ சார் அந்த ஷா இஷ் வந்து அந்த வாவை டச் பண்ற மாதிரி எழுதணுமா சார், இல்ல தனியா எழுதணுமா?
புஸ்தகங்கள்ல வந்து டச் பண்ற மாதிரிதான் இருக்கும், புரியுறதா?
அதான் குழப்பமா இருக்கு. ஆமா சார்,
ஆனா டச் பண்ணோன்ற ஒரு நெசசிட்டி கண்டிப்பா அது அப்படிதான். ஒரு நியமம் இருக்கா அப்படின்னா, ஒரு விதி இருக்கா அப்படின்னா கிடையாது. புரியுறதா? டச் பண்ணாமையும் எழுதலாம்.
புரியுது சார்.
புரியுதா?
Okay sir,
புக்ல பிரிண்டிங்ல அது மாதிரி எல்லாம் வர முடியாது. அவன் டச் பண்ணாதான் அவனால அந்த கூட்ட எழுத்து கொடுக்க முடியும். நமக்கு அப்படி கிடையாது. புரியுறதா? நம்ம கொஞ்சம் தள்ளி கூட எழுதலாம்.
புரியுது.
சரியா?
Okay sir.
சரி, ஏதாவது டவுட் இருக்கா?
அதான் டவுட்னா இந்த அஸ்வாஹா போட்டிருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் இது, அது ஓகே. இந்த செகண்ட் அஸ்வாஹா அப்படியும் போடலாம்னு சொன்னேன். அது ஃபுல் லெட்டர் என்ன வரும்? அஸ்வஹா ஃபுல் லெட்டர்னா எப்படி வரும்?
இதுவா?
ஆ ஆமா ஆமா, அதுதான் சார்.
ஆமா, அது வந்து இஷ் இஷ் அதுதான் அந்த லெட்டர்.
அது எழுதி காமிங்க. அது எழுதி காமிங்க.
ஸ்ரீக்கு போடுவோம்ல ஸ்ரா, அந்த இதுதான் வரும் ஃபுல்லா.
ஆ என்னது?
சரியா? சொல்றேன், இருங்க இருங்க, உங்களுக்கு எழுதி காமிச்சா புரியும்.
ஸ்ரீ.
ஓ சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதான் எழுதி காமிங்க சார். Thank you.
இத பார்த்தா ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கு, ஆனா இது சிம்பிள் இல்ல, இது சான்ஸ்கிரிட்ல ஒரு லெட்டர். இஷ் இஷ் புரியுறதா
புரியுது.
நளினிமா?
Small L. ஆமா சார், ஸ்மால் எல் போட்ட மாதிரி இருக்கு. இப்படி எல்.
இது முதல்ல ஒரு லெட்டர்.
ஓகே ஓகே
இது இஷ்.
ஓகே.
இந்த லெட்டரோட ர அப்படின்ற லெட்டர் வந்ததுன்னா, இப்போ காவோட ர சேர்ந்ததுன்னா கிரான்னு வரதா இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
கிரான்னு வரும்போது அந்த ர இந்த மூலையில தானே வருது.
ஆமா,
அதே மாதிரியே இத்தோட இந்த ர சேர்ந்ததுன்னா இப்படி வரும்.
கரெக்ட்.
இப்ப இந்த லெட்டர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
ஓ ஸ்ரீ போடுறோம் இல்லையா? ஸ்ரீ.
அதுதான் பிரசன்னா நான் சொன்னேன். புரியுறதா? இது பாருங்க, ஷ்ர.
ஓ ஓகே
புரியுறதா? அந்த ஷ்ரால இருக்கக்கூடிய இஷ் அதுதான். புரிஞ்சுதா?
ஓகே சார். அந்த